உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஜென்ம சனி பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மனம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது குழப்பத்தையும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். என சந்திரன் அங்கு இருக்கார், சனி பகவான் அங்கு இருக்கும் பொழுது அந்த இருள் கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு மந்தத்தன்மையும் ஒரு டல்னஸையும் மன குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? அது எப்போ விலக காத்து கொண்டிருக்கிறது, எப்போ உங்களுக்கு இதிலிருந்து விடுதலை பெறும் அப்படின்னா அடுத்த வருடம், அதாவது சரியாக சொல்ல போனால் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்களுக்கு ஜென்ம சனி விலக ஆரம்பிக்கிறது. அப்போ அந்த பீரியட்லிருந்து உங்களுக்கு மனக்குழப்பம் சார்ந்த விஷயங்கள், மன அழுத்தம் சார்ந்த விஷயம் அத்தனையும் விடுதலை கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவின் மூலமாக பார்த்து கொள்ளலாம். அதாவது ஜென்ம சனி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அவருடைய தகுதிக்கு ஏற்ப, அவருடைய தன்மைக்கு ஏற்ப ஒரு வழி மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஏன் சொல்றேன்னா, சந்திரன் உங்க ராசியில் இருக்கார், அந்த இடத்தில் கோச்சார ரீதியாக சனி அங்கே வருகிறது. சந்திரன் என்பது ஒரு ஒளி கிரகம் அல்லவா, சனி என்பது ஒரு இருட்டு கிரகம். ஸோ அந்த சந்திரன் மீது அந்த சனி மேலே பாயும் போது அந்த ஒளித்தன்மை உங்களுக்கு அதாவது இருள் படிய வைக்கிறது. அப்ப என்ன ஆகுது, சந்திரன் மனோக்காரர்கள் அல்லவா, அப்ப மனதில் குழப்பம் அடையக்கூடிய தன்மை. அப்ப எந்த விஷயமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் மன சங்கடங்களை கொடுத்து கொண்டிருக்கும். எந்த வகையில் மன சங்கடங்கள்? குடும்ப ரீதியாக இருக்கலாம், தன ரீதியாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக ஒரு மாதிரியான சங்கட சூழ்நிலைகளை நிச்சயமாக மேக்சிமம் நம்பருக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் சங்கடங்களை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில். ஸோ இப்போ இந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஜென்ம சனி விலக ஆரம்பிக்கிறது. அப்போ இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை, விடுதலை, விடுதலை அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். இப்போ ஜென்ம சனி இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கிற அல்லவா, அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன? தைரிய வீரிய ஸ்தானம். தைரியம் இல்லாத தன்மை, வீரியம் இல்லாத தன்மை, அதாவது ஒரு மந்தமாக ஒரு டல்னஸாக இருக்கக்கூடிய தன்மை. எதை செய்தாலும் அதில் ஒரு தடை, ஒரு தாமதம், உங்க முயற்சியில ஒரு குறைபாடு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ என்ன ஆக போகிறது? அதனால என்ன ஆகுது? எல்லா விதத்திலும் ஒரு தடையாகவும் ஒரு மந்த தன்மையாகவும் ஒரு ஒரு மாதிரியான, அதாவது மனம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த தன்மையும், சகோதர வகையில் சில தொல்லைகளை கொடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இப்போ ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஸோ அதிலிருந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் விடுதலை அடைய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை பார்க்குதல்லவா சனி பகவான். அப்போ சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம் அல்லவா. நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடைகளையும் பிரச்சனையும் கொடுத்து கொண்டிருக்கிறது கடந்த இரண்டு வருடங்களாக அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு குறை என்பது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். மனதளவில் குறை, அல்லது கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ கணவன் வெளிநாட்டில், மனைவி இங்கே உள்நாட்டில். ஸோ இந்த மாதிரியான, அதாவது ஒரு தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ பிரிந்திருக்கக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே தடையாக இருந்து கொண்டிருக்கும். திருமணம் நடக்கல, எத்தனையோ வரன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், அந்த வரன் வரன் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஃபிக்ஸ் ஆகாத தன்மை இருக்கும். அதனாலேயே ஒரு மன அழுத்தம், ப்ரெஷர் இருக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். இது எல்லாமே இனி நீங்க போகிறது இந்த அடுத்த வருடத்திலிருந்துங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலும் பல பிரச்சனைகள். உயிர் நண்பர்களாக இருந்தீங்க, நண்பர்களே துரோகம் செய்து விட்டது என்று சொல்லக்கூடிய இந்த கும்பராசினர் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த தொந்தரவு, பிரச்சனைகள் இது எல்லாமே விலக காத்து கொண்டிருக்கிறது அடுத்த வருடத்திலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அதாவது தொழிலில் கூட வேலையில் கூட ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்கிறது. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா வேலை நிரந்தரமாக இல்லை, எனக்கு வேலை பிடிக்கல, வேலையில் பல அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசினர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் கும்பராசினர் இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் அழுத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு இருபது பர்சன்ட் வேணா உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கும்போது, அல்லது சந்திரன் வந்து ஒளி பொருந்திய சந்திரனாக உங்களுக்கு இருக்கும்போது, அதாவது பௌர்ணமி சந்திரனாக, அல்லது சந்திரனோடு குரு சேர்ந்திருக்குது, அல்லது சுக்கிரன் சேர்ந்திருக்கு, இந்த மாதிரி ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கும்போது ஒரு இருபது பர்சன்ட் பீப்புளுக்கு ஒரு பெரிய இடர்பாடுங்கிறது இல்லை. ஆனால் ஒரு எண்பது பர்சன்டாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு தொழிலில் வேலையில் ஒரு நல்ல செட்டில் ஆகாத தன்மை, வேலையில் இருந்தாலும் வேலையில் அழுத்தம், உயரதிகாரிகளினுடைய தொந்தரவு, சக ஊழியர்களுடைய தொந்தரவு, நல்ல உழைச்ச நல்ல வேலை செஞ்ச ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினர் எத்தனையோ பேர். எத்தனையோ பேர் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வேலை மாறக்கூடிய தன்மை இருக்கு, நிரந்தரமான வேலை அமையல அப்படின்னு சொல்றவங்க எத்தனையோ பேர். அதே மாதிரி வேலைக்காக, அதாவது ஒரு அரசாங்க வேலைக்கு போற, ஒரு எக்ஸாம் எழுதுற, இந்த எக்ஸாம் எழுதி எழுதி தோத்து கொண்டிருந்தவர்கள் நிறைய பேர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி என்பவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலம் உங்களை நெருங்கி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க மனசு விட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இனி இந்த ஜென்ம சனி வருவதற்கு இனி முப்பது வருடம் கழித்து தான் உங்களுக்கு வரப்போகிறது. அதனால மனம் தெம்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இனி எந்த வேலை செய்தாலும் நல்ல, அதாவது ஒரு ஒரு முயற்சியோடு தன்னம்பிக்கையோடு செய்யுங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நான் சொல்றேன். ஏன் சொல்றேன்னா, ஏதோ ஒரு வகையில் அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது, எத்தனையோ அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக சில அனுபவங்களை கொடுத்து கொண்டிருந்தது, வேலை ரீதியாக நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் கடன் சார்ந்த விஷயத்திலும் கூட சில தொல்லைகள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். தேவையில்லாம தொழில் செய்து சிக்கி கொண்டிருந்தவர்கள் இந்த கும்பராசினர் பேர் எத்தனையோ பேர் இருப்பீங்க. தொழில் இருக்கு, தொழிலுக்காக கடன் வாங்கி போட்டு அதுக்கு ஆன அந்த மூலதனத்தை எடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற கும்பராசினர் எத்தனையோ பேர் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு விடை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் உங்களுக்கு இனி வரப்போகுதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் என்ன எப்படி இருந்தாலும் இனி ஒரு ஆறு மாத காலத்துக்கு நீங்கள் தாக்கு பிடிக்க வேண்டும். ஆறு மாத காலத்துக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த ஜென்மசனி காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இனி படிப்படியாக விலக காத்து கொண்டிருக்கிறது. என சனி பகவான் இப்போ அட் பிரசன்ட் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில் இருக்கிறார். அப்போ வக்ரமன்னனை விரைவாக வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்படையக்கூடிய தன்மை, பார்த்துக்கலாம், என்னதான் நடந்தாலும் அதை ஒரு கை பார்த்துக்கலாம் என்கின்ற எழுச்சி பெறக்கூடிய காலம், நல்ல காலம் உங்களுக்கு வந்து விட்டதுன்னு சொல்லலாம். ஸோ கும்ப ராசி அன்பர்களுக்கு தனத்தால் வந்த பிரச்சனைகள், அதாவது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு வகை தொல்லைகள் இருந்தாலும், தன்னுடைய பேச்சை யாரும் மதிக்கல கேட்கல அப்படிங்கிற தன்மை இருந்தாலும், குடும்பத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சில வகையான தொந்தரவு பிரச்சனைகள் இருந்திருந்தாலும், இனி இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை சொல்றேன்னா, ரெண்டாம் இடத்தில் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார் அல்லவா, அந்த ராகு பிரம்மாண்டமான ஆசையை உங்களுக்கு கொடுத்து பண ரீதியில் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்துன்னு சொல்லலாம். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போட்டு இழந்தவர்கள் எத்தனையோ பேர்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தை கொண்டு போய் ஜாமீன் கையெழுத்து போட்டு தொந்தரவு, அந்த ஜாமீன் பணத்தை நாங்கள் கட்டிட்டு இருக்கோம், தான் கட்டிட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கு ஜாமீன் கொடுத்து நான் பணத்தை கட்டிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய மன அழுத்தத்துக்கு உட்படக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பேர் இருக்கலாம். அல்லது ஒரு பூமி நிலம் வாங்கி அந்த நிலம் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகி சிக்கி கொண்டிருந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். கடன் தேவையில்லாத கடனை வாங்கி கடன் அளித்து கொண்டிருந்தவர்கள், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, அதுவும் சனி என்னாலே கால்கள், கால் சார்ந்த விஷயங்கள், அதாவது தொடைப்பகுதிக்கு கீழே மூட்டு வலி, கால் பாதம், ஸோ இந்த மாதிரியான தொந்தரவு, விபத்து சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயத்தில் அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ விடுதலை கிடைக்கக்கூடிய, இனி ஒரு ஆறு மாதத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டதுன்னு சொல்லலாம். அப்போ நிச்சயமாக தன்னம்பிக்கை பெறக்கூடிய தன்மையும் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம் அல்லவா? அந்த தன்னம்பிக்கை இனி, அதாவது எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் இப்போ அந்த தன்னம்பிக்கை கிடைத்து எதையும் சாதிக்கலாம், எதையும் வெற்றி பெறலாம் என்கின்ற உத்வேகத்தை தூண்டக்கூடிய ஒரு நல்ல காலம் உங்களுக்கு வந்துவிட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ இந்த காலகட்டத்தில் குரு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. தொழில் ரீதியில் இனி, வேலை ரீதியில், தொழில் ரீதியில் இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா சூரியனோட இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இந்த காலம் இருக்கின்ற காரணத்தால நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக், நல்ல ஒரு சிந்தனை, எதை செய்தால் நல்லது என்கின்ற அந்த புத்திசாலித்தனம் மெருகேற்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்துவிட்டதுன்னு சொல்லலாம். வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், எத்தனையோ பேர் குடும்பங்களை பிரிந்து விட்டு வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தீர்கள். பிடித்த வேலை இல்லாமல் பிடிக்காத வேலை, தான் படித்த வேலை இல்லாமல் ப ஏதாவது ஒரு வேலை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இனி நீங்கள் என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ அந்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தது. அதே சமயத்தில் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கும், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பா பாதித்து கொண்டிருந்தவர்களுக்கும் குழந்தை பிறப்பு கிடைக்கக்கூடிய சந்தோஷம், குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய தன்மை, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து புத்துணர்ச்சி பெற்று, அதாவது இதுவரைக்கு கஷ்டங்கள் என்று சொல்ல கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே விடுதலை கிடைத்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. அதுவும் குறிப்பாக மன அழுத்தம் அதிகமாக இருக்கின்றவர் யார் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சந்திர திசை சந்திர புத்தி நடந்து கொண்டிருந்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகமான மன அழுத்தம் இருக்கும். மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா வேற தசா புத்தி, ஒரு நல்ல தசா புத்தி நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. ஸோ எனவே எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாவது மாசத்து முடிவதற்குள்ள அந்த மாதத்திலிருந்து மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனியிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. கடகராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு பதிவாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஏற்கனவே இந்த கடகராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாகவே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த அஷ்டம சனியால சிக்கிக்கொண்டு பின்னா சின்ன பின்னமாகி கொண்டு மன ரீதியாக பாதித்து கொண்டிருக்கிறீர்களவா? யாருக்கு இந்த அஷ்டம சனியால உங்களுக்கு எப்போ விமோச்சனம் கிடைக்கப் போகிறது என்கின்ற எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ள இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த எதிர்பார்ப்பை தீர்க்கக்கூடிய அளவில் இனி வரக்கூடிய ஆறு மாதத்துக்கு அப்புறம், அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுக்கு அஷ்டம சனி விலக இருக்கிறது. அப்போ அஷ்டம சனி விலகி விட்டதுனாலே உங்களுக்கு விமோச்சனம் கிடைத்து விட்டது. அப்போ கடந்த இரண்டு இரண்டரை வருடங்களாகவே உங்கள் வாழ்க்கையில வசந்தம் இல்லாமல் தொந்தரவோட மனதில் குழப்பத்தோட தொழில் செய்தாலும் வேலை செய்தாலும் திருமணமாக இருக்கட்டும் கடனாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு ரூபத்தில் அழுத்தம் பிரஷரை கொண்டு உங்களுக்கு மன ரீதியாக தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த அந்த விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக அடுத்த வருடத்திலிருந்து முற்றிலும் விலக ஆரம்பிக்கிறது. அப்போ அஷ்டம சனி விலகல் என்பது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகவே அமையும். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு வருஷமா எப்படி இருந்தாங்க? உங்க மனசு நன்றாக இல்லை. ஏன்னா அஷ்டம சனி, சனி பகவான் எட்டுல போய் அமர்ந்திருக்கார். எது எடுத்தாலும் தடங்கள், தாமதங்கள், பிரச்சனைகள், மனம் நன்றாக இல்லை. உங்களை சார்ந்தவராக இருக்கட்டும், உங்களோட கூட இருக்கிறவராக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தி மனம் நன்றாக இல்லை. தொழில் இருக்கு, வேலை இருக்கு, காசு இருக்கு, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனால் மனசு மட்டும் நிம்மதியாகவே இல்லை என்கின்ற அமைப்பை நிச்சயமாக உருவாக்கியிருக்கும். அப்போ என்ன நடந்திருக்கும்? ரெண்டு வருஷமாக இதே தொல்லைகள் தான், பிரச்சனை தான். நல்லா இருக்கேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரு இருபது பர்சன்ட் பேர் வேணா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல தசா புத்தி உங்களுக்கு நடக்குமே ஆனால் பிரச்சனைகள் இல்லை. அதுவும் குறிப்பாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு சனி திசை நடந்து கொண்டிருந்தால் அல்லது சனி புத்தி நடந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மன அழுத்த, மன பிரச்சனை, தொல்லைகள், பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கும் ங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி விலகல் என்கின்ற அந்த பேச்சு வந்து உங்களுக்கு ஒரு மன ஆறுதத்தை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். அந்த சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம், மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்த்தார். பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில். தொழில் எப்படி நன்றாக இருக்கும்? சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார். ஸோ அந்த விதத்தில் பத்தாம் இடத்தை பார்த்து தொழிலை கெடுத்தார், வேலையை கெடுத்தார். அப்போ எத்தனை தொழில் செய்தேன், தொழில் மூலமாக வருமானம் பெருகவில்லை என்கின்ற அமைப்பு, அல்லது இந்த அஷ்டம சனி காலத்தில் தொழிலை ஆரம்பித்து அந்த தொழில் நன்றாக போகலையே, எனக்கு கடனை உருவாக்கி விட்டதே என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசினர்கள் ஒரு பக்கம், அல்லது ஏற்கனவே தொழிலை செஞ்சிட்டு இருந்தேன், ஆனால் இந்த தொழில்னால இப்ப கடனாகி விட்டது, அந்த தொழிலில் இருக்கக்கூடிய அந்த செய்தி பண்ணக்கூடிய அத்தனையும் தேக்கத்தில் இருக்கிறது, அப்போ என்ன ஒரு ஒரு வளர்ச்சி இல்லையே என்கின்ற ஆதங்கம் ஒரு பக்கமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடனை உருவாக்கியிருக்கும் தொழில் ரீதியில், அல்லது எதிர்ப்பாளர்களை உருவாக்கியிருப்போம். அப்போ இந்த எதிர்ப்பாளர்களை சமாளிப்பதிலேயே உங்களுக்கு நேரம் போயிருக்கக்கூடிய தன்மை, அல்லது நல்ல தொழிலாளர்கள் கிடைக்காமல் இருக்கக்கூடிய தன்மை, இப்படி தொழில் ரீதியாக பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அல்லது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை நிம்மதியாக இல்லை. இந்த அஷ்டம சனி காலத்தில் இந்த இரண்டு வருடத்தில் எத்தனை இடத்துல இடமாற்றம் நடந்தேன், ஆனால் நான் நல்ல வேலை செஞ்சேன், அந்த வேலை செஞ்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை என்கின்ற ஒரு சிலர் ஒரு பக்கமாக இருந்திருக்கும். அல்லது மேலதிகாரிகளினுடைய பகை சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம், எதிர்ப்பாளர்கள் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் வேலை நன்றாகவே இல்லை, வேலை மாறிவிடலாம் என்கின்ற அந்த தன்மை இருக்கு. அப்போ வேலையினால நிம்மதி இல்லை என்று சொல்லலாம். அல்லது அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நற்பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். ப்ரமோஷன் தடைப்பட்டு கொண்டிருந்தது, இடமாற்றம் நடைபெற்று கொண்டிருந்தது. ஸோ இந்த மாதிரியான கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு விமோச்சனம் இன்னொரு ஆறு மாதத்தில் நடக்க இருக்குது அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை இந்த இடத்துல நான் சொல்றேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்தை அந்த சனி பார்த்த ரெண்டாம் இடம் என்ற என்ன? தனம், குடும்பம், வாக்கு, இந்த மூன்று விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நிறைய கடகராசி என்பர்கள் குடும்பம் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த அஷ்டம சனி காலத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனையை கூட உருவாக்கியிருந்தது. ஒரு நல்ல அன்னோனியத்தை கொடுக்கலன்னு சொல்வேன். ஒரு ஈகோ, சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை சச்சரவுகளை உருவாக்கிட்டு இருந்தது. அப்போ குடும்பம் நன்றாகவே இல்லை. குடும்பம் இருந்தாலும் அங்கே ஒரு குறை என்பது இருந்து கொண்டே நிச்சயமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தாலும் மற்றவர்களால உங்களுக்கு ஒரு பாதிப்பு, குடும்ப விஷயத்தில் பாதிப்பு, அல்லது கணவன் ஒரு சைடு இருப்பாங்க, மனைவி ஒரு சைடு இருப்பாங்க, வேலை ரீதியிலாக தொழில் ரீதியில் ரெண்டு பேரும் ஒன்று கூட முடியாத தன்மை. இந்த மாதிரியான குடும்ப சார்ந்த விஷயத்தில் சில பல உங்களுக்கு அனுகூல மேன்மைகளை கொடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசினர் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பண விஷயத்தில் ஏமாந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள், கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகலை, ஒரு மாதத்தில் திருப்பி கொடுத்துட்ற பணம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கினவங்க திருப்பி கொடுக்கல, இதனாலேயே மன கஷ்டம் மன பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ பண ரீதியிலும் பிரச்சனை இருக்கு. பணம் ஒரு இடத்துல போய் லாக் ஆகி விட்டது, அல்லது பணத்தை முதலீடு போட்டு அந்த ப முதலீடு சார்ந்த விஷயங்கள் அங்கே தேக்கமாக இருக்கிறது, இல்லை டாக்குமெண்ட் ஒரு இடத்தை வாங்கின அந்த இடத்தின் மூலமாக டாக்குமெண்ட் வில்லகமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தொந்தரவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த இரண்டு வருடங்கள் எண்பது பர்சன்ட் கடகராசினருக்கு அமைது அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் வாக்குஸ்தானம் கூட கெட்டிருந்தது. தன்னுடைய வாக்கை யாரும் கேட்கல, தன்னை பற்றி ஏதாவது ஒரு விதத்தில் உபத்திரம் சொல்லி கொண்டிருந்தவர்கள் ஏராளம். தன் பேச்சை கேட்கல, குடும்ப நபர் கேட்கல, நண்பர்கள் கேட்கல, நண்பர்களை விட்டு பிரிந்தவர்கள் நிறைய தன்மையாக இருக்கலாம். நண்பர்கள் கூட இருந்து துரோகம் செய்தவர்கள் நிறைய பேராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாக்கு சார்ந்த விஷயத்திலும் நமக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இனி இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறு முகம்தான் என்கின்ற அமைப்பில் நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அதே சமயத்தில் அஞ்சாம் இடம் பாதிக்கப்பட்டது, பூர்வ புண்ணியம் பாதிக்கப்பட்டது, பூர்வீகத்தில் தொந்தரவாக இருந்தது, பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது, ஒரு சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை தீர்க்கப்பட முடியாமல் இருந்தது, சகோதர சகோதரிகளுக்கு கருத்து வேறுபாடுகளை தோற்றுவித்தது, தகப்பனாருக்கும் உங்களுக்கும் சில இடைவெளிகளை ஏற்றுவித்தது. அதே சமயத்தில் அஞ்சாம் இடம் பாதிக்கப்பட்டது, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கல, முன்னோர்களினுடைய அருள் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியத்துக்காக நான் ஏங்கி கொண்டிருக்கிறேன். எல்லாமே நல்லா இருந்திருக்கும், தொழில் இருக்கும், வேலை இருக்கு, பணம் இருக்கு, வசதி இருக்கு, குடும்பம் இருக்கு, எல்லாம் இருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்கின்ற ஆதங்கம் இருக்கக்கூடிய கடகராசினர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் சொல்ல வேண்டியது என்ன, ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மனம் நன்றாக இல்லை, அதை நோக்கிய கஷ்டங்கள் உங்களை சுற்றி கொண்டிருந்தது. தகப்பன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது, தாய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது, சகோதர வகையில் பிரச்சனை இருந்தது, அல்லது தாய் விரயம், தகப்பன் விரயம், சகோதர இந்த மாதிரி விரயம் சார்ந்த விஷயத்திலும் உங்க மனம் போய் அதனால பாதிக்கக்கூடிய தன்மை, பூர்வீகம் சார்ந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனை, உங்களும் அல்லது உங்களை சார்ந்தவர்களும் உங்க குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் தொல்லைகள். ஸோ இப்படி அல்லது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா என் பேச்சை கேட்கல, குழந்தைகள் நினைத்த ஆசைப்பட்ட அந்த கோர்ஸ் படிக்க முடியல, அதனால தடங்கள், இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் மனவேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் இப்படி சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய வகையில் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் நன்றாக இருக்க போறீங்க அப்படின்னு சொல்ற. எப்போ இந்த அஷ்டம சனி விலகலுக்கு அப்புறம் திருமணம் நடக்கல. ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு திருமணம் நடத்தி கொடுக்கக்கூடியவர். அந்த சனி பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் இந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே உங்களுக்கு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். என இரண்டு வருடங்களாக எத்தனை வரன் பார்த்தோம், வரன் அமையில்லை. ஒரு சிலருக்கு திருமணம் நடந்தது, திருமணம் நடக்கலன்னு சொல்ல, திருமணம் நடந்தது. ஆனால் நடந்தால் கூட ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு அன்னோனியம்ங்கிறது இல்லாமல் கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தடங்களை கொடுத்து கொண்டிருந்தது. ஏன்னா திருமணம் நடந்து கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, வேலை பார்க்கக்கூடிய விஷயத்தில் இருக்கலாம், சில சில கருத்து வேறுபாடுகள் தோன்றிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு சிலருக்கு திருமணமே நடக்கல, ரெண்டு வருஷமா நான் வரனை பார்த்துட்டு இருக்கிறேன், செட்டே ஆகலை. நல்லதுதான் அப்படின்னு நினைச்சுக்குங்க. அது நல்லதுதான்ங்கிறது நினைப்பது உங்களுடைய பெருந்தன்மை. ஏன்னா அப்படி நடந்திருந்தாலும் ஏதாவது ஒரு தொல்லைகளை கொடுத்திருப்பார்கள் அப்படிங்கிறத அமைப்பின் அடிப்படையில் இனி வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து இந்த கடகராசி அன்பர்கள் புத்துணர்வு பெறக்கூடிய அமைப்பில், அதாவது தன்னம்பிக்கை பெறக்கூடிய அமைப்பில் இருக்க போறீங்க. இது வரைக்கும் தன்னம்பிக்கையே இல்லை, எதை எடுத்தாலும் தடை, எதை எடுத்தாலும் தொந்தரவு, இந்த மாதிரி இருந்தது அல்லவா? இப்போ உங்க முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, அதாவது ஏறுமுகம்தான், ஒவ்வொரு படிக்கற்களாக ஏறப்போறீர்கள். இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து நீங்கள் தொட்டது துளங்கக்கூடிய, அதாவது அடுத்த நிலைக்கு உங்க டார்கெட்டை நோக்கி ரீச் பண்ணக்கூடிய தன்மை, உங்களுடைய புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய தன்மை. இந்த இரண்டு வருடத்தில் நீங்கள் யார், உங்க உறவுகள் எப்படி, பணம் அதனுடைய இம்பார்ட்டன்ட் என்ன, தொழில் ரீதியாக எத்தனை பேர் எத்தனை பேர் கூட இருந்தே குழிப்பறித்தார்கள், அப்போ தொழில் எப்படி இருக்கு, எந்த இடத்தில் நான் விட்ட, எந்த இடத்தில் நான் கோட்டை விட்ட, எங்கே, இந்த மாதிரி நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமைந்திருக்கும். இனி வரக்கூடிய ஆறு மாதங்கள் அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக ஆரம்பித்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு எதையெல்லாம் இழந்தீர்களோ, எதையெல்லாம் எந்தெந்த விஷயத்துக்காக மன கவலைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அது அத்தனையும் நினைத்த காரியங்கள் செயலற்றக்கூடிய தன்மை. இரண்டு வருடங்களாக அரசாங்க வேலை, அரசாங்க எக்ஸாம் எத்தனை எழுதியிருந்தீங்களோ, நூலிலையில் தவற விட்டு கொண்டிருந்த கடகராசினர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அத்தனையும் இழந்ததை அத்தனையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை இந்த கடகராசி அன்பர்களுக்கு.